பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே,
ஏப்பா பேச விட்டு போயிட்டே பார்த்தா.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வித்துட்டு இருந்தா எவனா கேட்பான்?
லேகியம் விக்கிறனா?
Pattali makkal katchi, அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிஃபிகேட்டில் படித்த புறம்போக்கு தானே அவன்.
கடந்த ஆறு மாதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார். உருவிட்டு
எட்டு வருஷம் மாற்றம் முன்னேற்றம்னு கத்துனாதான் எங்களுக்கு ஏழு சீட்டு கிடைக்கும். கூட்டணிக்காக ஓடுற கட்சி எதுக்காகவும் நிக்காது.
தன்னான நானே தானே நானே தானே நானே
இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா?
கிழிச்சு கேப்ப நட்டுருவானோ? மோசப்படிக்கிற நாயம் மூஞ்சி பார்த்தா தெரியாது. யோ, அவன் மண்டே நல்லா உத்து பாரு, வெள்ளாவி பானையில வேக வச்ச மாதிரி வாட்டுருப்பி மண்டே.
ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணா காலில் விடணும், டயரா நக்கணும்னா டயரா நக்கணும்.
யோ, அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கணும் பத்து புள்ளி அஞ்சு. உங்ககிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
பொட்ட பசங்களா கமாண்ட்ல வந்து எல்லாம் கேட்கிறீங்க சரியா? எந்த ஊரு எந்த ஊரு சொல்லிதான்
ஏய், அடிக்கிற காத்து கனமா அடிக்கிறதுக்குள்ள ஊடு போய் சேர்றா.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காடுவெட்டி. அங்க வந்து என் மயித்த கூட புடுங்க முடியாது.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது. இல்லடா
பொட்டை. இப்பயும் சொல்றேன், என் சமுதாயத்தை சேர்ந்த என் அந்நிய சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணுங்களுக்கோ.
என் பேரு ஏட்டு ஏகாம்பரம் எனக்கு இன்னொரு பேரு இருக்கு, என் கவுண்டர் ஏகாம்பரம்.
தெரியும்.
இல்ல பசங்களுக்கோ என் அக்கா தங்கச்சிக்கோ ஏதாவது ஒன்னா உமால உன்னை கருணா கருணையா வெட்டுவேன்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸ்ங்கிற?
சத்தியமா சொல்றேன், கருணா கருணையா வெட்டுவேன். ஆம்பளை புண்ணியா நேருக்கு நேரம் அந்த மோது சரியா?
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
தப்பி தனியா ரோட்ல மாட்டுறாதீங்க. மாட்டுனீங்கன்னா உமால அந்த இடத்தே அறுப்போம்.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா.
சரியா? சத்தியமா சொல்றேன், நான் ஒரே சத்தியம் சொல்றேன், அதனால சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நான் அதை கிழிச்சிருவேன்.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு புண்டை தான்டா வருது. பார்த்தாலே ஜோக்கர் புண்டடா நீங்களா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? மணி பன்னெண்டு கூட டவுட்டா? உன் அறிவு பத்தி நினைச்சா எனக்கு அப்படியே புல்லரிக்குதுப்பா. ஆர்வத்தை நான் ரொம்பவே பாராட்டுறேன்ப்பா. என்ன டவுட்னாலும் கேளு.
அன்புமணி ஐயா வந்து ராமதாஸ் அன்புமணி ஐயாவும் வந்துட்டு டாக்டர் படிச்சிருக்காங்க, அதனால அவங்க டிஆர்னு போட்டுக்கிறாங்க. அம்பேத்கர் வக்கீலுக்கு தானே படிச்சாரு, அப்ப வக்கீல்னு தானே பிஏபிஎல் தானே சொல்லணும். அது ஏன் டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர்?
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
இவர் பத்து பன்னெண்டு வருஷம் படிச்சு இவர் வாங்கின டிஆரை அவருக்கு ஈஸியா போட்டு போயிட்டாரு. என்ன கதை இது? அவர் ஊசி எடுத்து போடுவாரா எங்க ஐயா மாதிரி? இல்ல, எங்க ஐயா படிச்சு எங்க சின்ன ஐயாவும் எங்க ஐயாவும் வந்துட்டு படிச்சு டாக்டருக்கு டிஆர்னு போட்டுக்கிட்டாங்க. ஆனா அவர் எதுக்கு போட்டிருக்காருன்னு இன்னும் தெரியல. சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஐயா உள்ள எங்களை படிக்க வைக்கிறாரே.
எழுபிறப் எழுபிறப்பும் உன் வயிற்றில், எழுபிறப்பும் உன் வயிற்றில் யான் பிறக்க அருள் புரிவாய்.
பின்றியடா, எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
யான் பிறக்க அருள் புரிவாய் என் தாயே, எனக்கு ஒரு வரம் தருவாய். எழுபிறப்பும் உன் வயிற்றில் யான் பிறக்க அருள் புரிவாய்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றிய, கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றிய.